உங்களுடைய முதலீடு பன்மடங்கா பெருகணுமா? உங்களுக்கு ஒரு சொந்த நிலம் வேணுமா? Thiruninravur ரீசேல்ல இரண்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்துல விற்பனை செய்யப்பட்ட லே அவுட். Thiruninrauvurல சிஎம்டிஏ அப்ரூவலோட, அதுவும் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில உடனடியா புக் பண்ணுங்க. நம்ம லே அவுட்டுக்கு பக்கத்துல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஜெயா டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் இருக்கு. ஒன்றரை கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஒரு கிலோமீட்டர்ல அவுட்டர் ரிங் ரோடு இருக்கு. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் இப்படி பேசிக் அம்யூனிட்டிஸோட உடனடியா நீங்க புக்கிங் பண்ணி வீடு கட்டி குடியேறலாம். அதுவும் நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் ஈஸ்ட்ல அமைய பெற்ற நாற்பது அடி நீளமும் ஐம்பத்து மூன்று அடி அகலமும் கொண்ட கார்னர் மனை விற்பனைக்கு இருக்கு. இன்னுமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா கால் பண்ணி சீக்கிரமா புக்கிங் பண்ணுங்க. ரியல் எஸ்டேட் துறையில் பதினைந்து வருட அனுபவங்களுடன் கைராசி நிறுவனம் தான் நம்ம JYD Promoters. மேலும் தொடர்புக்கு eight zero five six one two five one three one, seven nine zero four double eight nine five four nine.